வால்பாறையில் தவறான தகவல்களை ஆடியோ மூலம் வாட்ஸ்அப் குழுக்களுக்கு அனுப்பி பொதுமக்களை அச்சுறுத்தும் நபர்கள் கண்டறியப்பட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வால்பாறை காவல் ஆய்வாளர் ஆனந்தகுமார் அறிவித்துள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறையில் கடந்த சில தினங்களுக்கு முன் வாட்ஸ்அப் குழுக்களில் பெண்கள் குரலில் பதிவு செய்த ஒரு ஆடியோ வைரலாக பரவியது. அதில் வால்பாறை பகுதியில் உள்ள ஒரு பள்ளி அருகே இரண்டு நபர்கள் ஒரு மாணவியை கடத்த முயன்றதாகவும், அப்போது அந்த பெண் சத்தம் போட்டதால் அங்கிருந்த இரண்டு நபர்களும் பிடித்து வால்பாறை காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாகவும், வால்பாறை பகுதியில் இன்னும் நாற்பது பேர்கள் வந்திருப்பதாகவும், எனவே தனியாக யாரும் நடமாட வேண்டாம் என்றும் பதிவு செய்யப்பட்ட அந்த ஆடியோ தற்பொழுது அனைத்து வாட்ஸ்அப் குழுக்களிலும் வைரலாகி பரவி பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இத்தகவல் குறித்து சம்பந்தப்பட்ட வால்பாறை காவல் ஆய்வாளர் ஆனந்தகுமாரிடம் கேட்டபோது, இதுபோன்ற தவறான தகவலை பரப்புவது பற்றி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஒரு பதிவு வெளியிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார். அதேபோல அவரின் உத்தரவிற்கிணங்க வால்பாறை பகுதியில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் காவல்துறையினரின் பாதுகாப்பு பணி முழுவீச்சில் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், அதுபோன்ற எந்த தகவலும் இல்லை எனவும், தவறான தகவல்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் யாராவது நடந்து கொள்வது கண்டறியப்பட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். News express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
வணக்கம். நான் வால்பாறை இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன். இப்போ இரண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம வால்பாறை செய்திகள் இந்த வாட்ஸ்அப் குழுவில் ஒரு பெண் குரலில் நாற்பது பேர் வந்திருப்பதாகவும், வால்பாறையில் ஒரு குழந்தையை கடத்தி விட்டதாகவும், அவர்களை வால்பாறை காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருப்பதாகவும் ஒரு செய்தி வாய்ஸ் மெசேஜ் வந்து வாட்ஸ்அப் குழுவில் வந்தது. அதை வந்து யாரும் நம்ப வேணாம். இது வரைக்கும் அந்த மாதிரி சம்பவம் எதுவும் நடக்கலை. இது யாரோ சிலர் திட்டமிட்டு ஒரு வதந்தியை பரப்ப வேண்டும் என்ற நோக்கில் இவ்வாறான தவறான செய்தியை பரப்பி வருகின்றனர். பொதுமக்கள் யாரும் இவ்வாறாக வரும் செய்தியை நம்ப வேண்டாம். இவ்வாறு தொடர்ந்து சமூக வலைதளங்களில் தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மீது காவல்துறையில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன்.